அது எப்படி வந்ததுலாம் தெரியாது சார். ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்களே வந்தோம். இந்த ஏரியாவில் இருக்கிற வட்டச்செயலாளர் வீடு பக்கத்துலேயே இருக்குது. அவர் ஓடியார பார்த்து நாங்கள் ஓடியாந்தோம். கவுன்சிலர் இவங்கெல்லாம் எல்லாருமே உதவி பண்ணி கடகன்னு ஃபயரை வர வச்சு கடகன்னு ஹெல்ப் பண்ணாங்க. இங்க இருக்கிற பொதுமக்களும் ஒத்துழைச்சாங்க. அவ்வளோதான், நம்மளால முடிஞ்சது அதுதான் செஞ்சோம்.
இல்ல, எவ்வளவு பேர் உள்ள மாட்டிட்டு இருந்தாங்க? யாருக்கு ஏதாவது காயம் ஏதாவது
இல்லை சார், நான் பார்த்துருக்க ஒரு 5-6 பேர் அவங்க அவ்வளோதான். அவங்க அவ்வளோ பெருமை இட்டுன்னு வந்துட்டாங்க. கட்சிக்காரங்க உதவி பண்ணாங்க, இங்க இருக்கிற பொதுமக்களும் உதவி பண்ணாங்க.
இல்ல, எப்படி ஏற்பட்டதுன்னு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
அது தெரியலீங்களே சார், அவங்க வந்தாதான் தெரியும் நமக்கு. என்ன ஒண்ணு, எந்த பிளாட் இனிமேட்டு கட்டினாலும் கண்டிப்பா வந்து தாப்பால் வைக்கணும், கிரில் வைக்கணும். அந்த கிரில் இல்லாதனால எப்படி அவங்கள வந்து காப்பாற்ற முடியும்? ஓபன் வைக்கணும்.
அதுலண்ணா என்ன ஆயிடுச்சுன்னா,
ஓபன் இல்ல, அந்த ஓபன் இல்லாத இருந்தா எப்படி நம்ம காப்பாற்ற முடியும்? 1000 பேர் வந்தா கூட காப்பாற்ற முடியாது. இப்போ எதிர் வந்து பில்டிங்ல வேலை பார்க்கறவங்க வந்து கிரில் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த கிரில் மிஷின் போட்டா அவ்வளவு சீக்கிரம் இருக்கல, கால் ஹவருக்கு அப்புறம் தான் அந்த கிரில்ல உடைக்க முடிஞ்சுது. சரிங்களா? இவ்வளவு பேர் இருந்தாலும் நம்மளுக்கு 2 குழந்தைங்க ஹீட் ஆயிடுச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல.
இல்ல, இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டுச்சுன்ற ஐடியா இருக்கா?
இது தெரியல சார், அது தெரியல,
எத்தனை வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டது?
அதுவும் நமக்கு தெரியாது இல்லைங்களா? நம்ம ஃபயர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வரோம். அதை வேற இங்க இருக்கிற வட்டச்செயலர் ஓடி வந்தாரு, கவுன்சிலர் வந்தாங்க, என்னமோ இவங்க வராங்களேன்னு நம்ம வரோம்.
எத்தனை மணிக்கு இந்த விபத்து எத்தனை மணிக்கு ஏற்பட்டுச்சு ஏதாவது தெரியுங்களா?
எத்தனை? 7:30.
7:30க்கு ஏற்பட்டுச்சு.
ஆமா, 7:30.
எவ்வளவு நேரம் வீடு எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது? எவ்வளவு நேரம்?
கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் சார்.
நாங்கள் பார்க்கும்போது என்னன்னா, இது வீடு எரிஞ்சதுன்னா பின்னாடி செகண்ட் ஃப்ளோர் தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சிட்டு போல. அங்கே அந்த வீட்டில் வந்து ரெண்டு பாட்டி,
ஏய், மேல எங்கடா அடிக்கிற?
அந்த வீட்டில் ரெண்டு பாட்டி ஒருத்தர் இருந்தார். வீடு ஃபயர் ஆயிடுச்சோன்னா என்ன பண்ணாங்க, லோக்கல் பசங்க இருந்தானுங்க. லோக்கல் நம்ம ஆர்பி கார்டன் பின்னாடி ஏரியா இருக்குது, அங்கேருந்து பசங்க ஓடி வந்தானுங்க. ஓடி வந்து என்ன பண்ணாங்க, வீடு திடீர்னு நாங்களாம் எரிஞ்சுது. அங்கே என்ன பண்ணானுங்க, வாட்டர் பைப் வரும்ல, அதை பிடிச்சி மூணாம் நாலாம் மாடி ஏட்டானுங்க. சரி சரி ஏட்டானுங்க. ஏறி காப்பாற்று நானுங்க மூணாம் மாட்டில் அந்த இது பிடிச்சி மேலே ஏறிட்டானுங்க. மேலே ஏறி பார்க்குறாங்க, கிரில்லு ஃபுல்லாக வெல்டு.
Sir sir தண்ணி தண்ணி ஒரு பாட்டில் கொடுங்களா?
கிரில் வந்து ஓப்பனில் இருக்கணும், கிரில் ஓப்பனில் இருக்கணும்.
தண்ணி தண்ணி கொடுங்க. அப்பாப்பா தண்ணி எத்தனை போய் கொடுங்கப்பா.
ஆனால் கிரில்லு வந்து ஃபுல்லாக வெல்டு பண்ணிருக்காங்க.
தண்ணி தண்ணி கொடுங்கப்பா.
இவங்க ஏறி பார்க்குறாங்க, வெல்டாக இருக்குது. அப்போ கயிறு எல்லாத்தையும் ஏறிட்டானுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கடுத்து என்ன பண்ணா, அந்த ஃப்ளாட்டில் கார் இருந்தது. கார் நாங்கள் சரி எடுத்து மூவ் பண்ணலாம் பார்த்தா அங்கே ஒருத்தர் வந்து எங்களை திட்டுற, don't touch my car அப்படின்றாரு.
இல்ல இல்ல, நிறைய இளைஞர் பசங்க வந்து உயிரை கொடுத்து காப்பாத்துனாங்க. அவனுங்க உயிரே பார்க்கல, அவனுங்க இஷ்டத்துக்கு ஏற ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த விஷயம் ரொம்ப பாராட்டுற விஷயம். அவனுங்க உயிரை பணிய வச்சு மத்தவங்க உயிரை காப்பாத்துனானுங்க இந்த இடத்துல இருக்கிற பசங்க.
நான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். அப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு எங்கள் ஆன்ட்டி கால் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி தீ பிடிச்சிருச்சுன்ட்டு. அப்போ ஓடி வந்து பார்க்கும்போது கொஞ்சம் தான் இருந்துச்சு. அப்புறம் மழை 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 மழைன்னு பிடிச்சிருச்சு. அந்த தீ விபத்து ஆன வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் எங்கள் வீடு. ஆமாம், ரைட் சைடில். அங்கே வந்து ஒரு பாட்டி இருந்தாங்களாமா, அவங்களுக்கு தெரியாமல் தீ பிடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் யாருனாலையும் கதவு திறக்க முடியலன்னு சொல்லிட்டு.
ஸோ எப்படி தீ விபத்து ஏற்படுதுன்னு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
ஆஹா, அவங்க ஒருத்தொருத்தங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க.
ஏதாவது?
ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா விளக்குல பட்டு துணி பட்டு எரிஞ்சிருச்சுன்றாங்க. இன்னொருத்தங்க வேற மாதிரி சொல்கிறாங்க. அது இன்னும் சீரியஸாக யாருமே சொல்லலை.
ஸோ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆனது இந்த ஃபயர்?
எத்தனை மணிக்கு இங்கே வந்தோம்?
தெரியல, ஒரு 8, 8:15 அந்த மாதிரி.
8:15க்கு.
ஸோ எவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டே இருந்தது? இப்போ
இன்னும் போயிட்டு தான் இருக்கு, இன்னும் அணைக்கவே இல்லையே. இப்போ டைம் என்னாச்சு? இன்னும் போயிட்டு தான் இருக்கு. 9:40 ஆச்சு, இன்னும் போயிட்டு இருக்குது.
அது அணைக்கவே முடியல.
எவ்வளோ பேர் இருந்தாங்க? எத்தனை வீடு? எவ்வளோ பேர் உள்ளே மாட்டிட்டு இருந்தாங்க?
அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ, ஒரு 6-7 பேர், 6-7 பேர்.
6-7 பேர்.
ஏன்னா எல்லாருமே வயசானவங்க. இந்த பக்கம் கீழே எங்கள் வீட்டுக்கு ஃப்ளாட்டில் கீழே இருக்கிறவங்களும் வயசானவங்க. ஸோ எல்லாருமே பேனிக் ஆயிட்டாங்க. கரெக்ட் டைமில் போலீஸ் எல்லாம் வந்து எல்லாம் வாட்டர்லாம் போட்டு பரவாயில்ல,
ஸோ ரெஸ்கியூ பண்ணுறதுல எப்போ வந்தாங்க ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு?
சீக்கிரம் வந்துட்டாங்க, லைக் உடனே வந்துட்டாங்க.
உடனே வந்துட்டாங்க.
ஸோ இப்போ அவங்களுக்குமே பார்த்தீங்களா மேலே தேர்ட் ஃப்ளோரில் இருந்த வீடெல்லாம் பார்த்தீங்களா ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது.
ஆமாம்
இந்த கிரில்லாம் வச்சிருந்தது. ஸோ உள்ளே இருந்தவங்க மாட்டிக்கிட்டது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எப்படி
அதான் அவங்கனால வெளியில வர முடியாதனால இந்த ரெஸ்கியூ பண்றவங்க மேலே லிஃப்ட் மாதிரி அந்த படி போட்டு அதை கட் பண்ணி எடுத்து ஒருத்தருக்குங்களா பத்திரமா இறக்கிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பேனிக்ல தான் இருக்காங்க. ஸோ நாங்களே பேனிக்ல இருக்கோம். ஏன்னா அங்கே கேஸ் ஸ்டவ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வெடிச்சிடுச்சுன்னா என்ன ஆகும்னே தெரியாது. எங்களுக்கே நடுக்கமாக தான் இருக்கு.
இப்போ எத்தனை வீடு இதனால் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு? இப்போ உள்ள இப்போ நெருப்பு ஃபயர்
ஒரு 5-6 வீடு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் ஃபுல் புகை எங்கள் வீட்டு சைடு வந்துருச்சு. இப்போ நாங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாலும் என்ன ஆச்சுன்னு தெரியல, உள்ளே போய் பார்க்கணும்.